அனைவருக்கும் வணக்கம். நான் செந்தூரன்.
நான் சாதிக்.
இன்றைக்கு நாங்கள் ஒரு இன்னொரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை பற்றி கதைப்போம். இந்த ஃபேஸ்புக்குன்னு சொல்கிறது புத்தகம்
முகப்புத்தன்.
பாதுகாப்பானதா, நாங்கள் பாவிக்கிறது பாதுகாப்பானதான்றதை பற்றி.
இன்றைக்கு முகப்புத்தகம் பாவிக்காத ஆட்கள் இல்லைன்ற நிலைமையில் இருக்குது.
இல்லை இல்லை.
எனவே அதுல இருந்து சில பிரச்சனைகளும் வந்திருக்குது. அது சம்பந்தமான ஒரு பாதுகாப்பு சம்பந்தமான சில விடயங்கள் தான் கதைக்க போகிறோம்.
இதில் இப்போ உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ 18 வயசுக்கு மேலே தான் பாவிக்கணும் ஃபேஸ்புக்குன்னு சொல்லி.
ம்.
அப்போ எங்களை பகுதிகளில் வந்து இப்போ தாய் அல்லது பெற்றோரை கேட்டால் வந்து சொல்லிடணும், சி ஜி என்ற பிள்ளை வந்து இன்னும் ஃபேஸ்புக்கில் இல்லையேன்னு சொல்லி. ஆனால் அது பிள்ளை ஃபேஸ்புக்கில் அம்மாவுக்கு தெரியாமல் இருக்கோ அல்லது அம்மாண்ட ஃபோன்லேயே ஃபேஸ்புக்கில் இருக்கிற சந்தர்ப்பங்களும் இருக்குது.
ம்.
இப்போ கணக்க பிரச்சனைகள் வந்து இதை ஒட்டி நடந்திருக்கு.
இருக்குது.
இப்போ சில வேண்டத்தகாத உறவுகள், வேண்டத்தகாத கர்ப்பமான பிள்ளைகள் கூட இருக்குது.
ம். ம்.
ஃபேஸ்புக்கால் பாடசாலை மாணவர்களுக்கு நிறைய பிரச்சனை வந்த கதைகளும் இருக்குது.
ம்.
அப்போ இதில் அடிச்சிய மாறினதும் இருக்குது.
ஃபேஸ்புக்கால ஆட்சியிலே மாதிரி இருக்குது.
அப்போ இதில் வந்து என்ன சொன்னால் உண்மைக்கு ஃபேஸ்புக் ஒரு நல்ல ஒரு சமூக ஊடகம், சமூக ஒரு வலைத்தளம்.
ஊடகம் நிச்சயமாக.
அது வந்து அதில் நிறைய அறிவுகளை பெறலாம். நாங்கள் வந்து உலகத்தை வந்து இலகுவில் அறியக்கூடியதாக இருக்குது கொண்டு வந்திருக்கோம்.
ம். ஒரு ரிமோட் வேர்ல்டு லெவலில் கொண்டு வந்துருக்கிறோம்.
அது ஆனால் அதே நேரம் அதில் வந்து சரியான முறையில் இந்த செட்டிங்ஸை வந்து நாங்கள் செய்யாட்டி அது எங்களுக்கு ஒரு அபாயமானதாக கூட இருக்குது.
ம். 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 ம்.
அப்போ பெரும்பாலான ஆட்களுக்கு வந்து செட்டிங்ஸ் வந்து சரியாக தெரியாதாலான் படியாக வந்து அது செய்யாமல் இருக்கு.
ம்.
அப்போ அதை பற்றி
சில எங்களுக்கு சார்பான செட்டிங்ஸை நாங்கள் செஞ்சு கொண்டால் தேவையில்லாத விடயங்கள் வராது, தவிர்த்து கொள்ளலாம்.
அதில் வராது, தவிர்த்துக் கொள்ளலாம்.
ம்.
அப்போ இதில் வந்து பொதுவாக வந்து ஒரு 10 விடயத்தை உண்மைக்கு அதில் செட்டிங்ஸ் வந்து ஆயிரக்கணக்கான செட்டிங்ஸ் இருக்குது.
கதைக்க. ம்.
அது நாங்கள் இப்போ அதை படிக்கிறேன்னா அதுக்கு நாலஞ்சில் இதில் முக்கியமான எங்களுக்கு விளங்கக்கூடிய மாதிரியான 10 செட்டிங்ஸை பற்றி நாங்கள் இதில் சொல்கிறோம்.
ஆ. ஓகே.
ஒன்று வந்து ப்ரைவேட் செட்டிங்ஸ்ன்னு சொல்கிறது. ப்ரைவேட் செட்டிங்ஸ்ன்னு சொன்னால் இப்போ உதாரணத்துக்கு வந்து யார் உங்களுடைய போஸ்ட்டேவோ அல்லது உங்களை வந்து நீங்கள் பார்க்கலாம். அதாவது வந்து அதை நீங்கள் அங்கே செட் பண்ணலாம்.
ம்.
உதாரணத்துக்கு ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாமா, ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாமா, உங்களோட போஸ்ட்டுகளை நீங்கள் போடுற போஸ்ட்டுகளைன்னு சொல்லி அந்த செட்டிங் ஒன்று இருக்குது.
போஸ்ட்னா நாங்கள் போடுற ஃபோட்டோகளும் கூட அப்படித்தான்.
அங்கே தான் பிரச்சனையே இருக்குது.
ம். ம்.
அப்போ இது வந்து கன சம்பவம் நடந்திருக்கு. அப்போ இதை நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுன்ற ஃப்ரெண்ட்ஸுன்னு கொடுக்கக்குள்ளே என்ன நடக்குமான்னு சொன்னால் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக தெரியும், ஃப்ரெண்ட்ஸுன்னா ஃப்ரெண்ட்ஸாக உண்மையாக தெரியாது.
ம்.
அப்போ சில பேர் பப்ளிக்னு கொடுத்தா கூட உங்களுடைய ஃபோட்டோஸ், தனிப்பட்ட விஷயங்கள், குடும்ப சம்மந்தமான யாரும் பார்க்கலாம், குடும்ப சம்பந்தமான விஷயங்கள் ஃபோட்டோஸ் வந்து வெளியில் போய் அது உங்களுக்கு எதிராகவே ஆடுறதுக்கு இருக்குது.
பப்ளிக்னா கோமன் யாரும் பார்க்கலாம். ம். மாறலாம்.
பெரும் முக்கியமாக வந்து பெண் பிள்ளைகள் வந்து தங்களை அறியாமல் போடுற சில சில ஃபோட்டோஸ் வந்து சில அவைக்கு எதிராகவே அது வந்து அதை எதில் இருக்கைக்குள்ள வந்து அந்த ஃபோட்டோவை எடிட் பண்ணுற எல்லாம் ஈஸியாக இருக்குது.
வந்து சேரும்.
அப்போ அது வந்து அப்படியான சில சம்பவங்கள்லாம் நடந்து ஃபோட்டோலேருந்து வீடியோலாம் செய்கிறாங்களா.
ம். அதாவது ஃபோட்டோலேருந்து வீடியோ செய்கிறாங்க.
அப்போ அதை வந்து நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு இதை ஒரு கட்டாயமாக செய்ய வேண்டும்.
ம். குற்றவாளிகளுக்கு நாங்கள் தீனியை கொண்டு கொடுக்குற மாதிரி.
கொடுக்குற மாதிரியோ இந்த மாதிரி வந்து ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் சொல்லி செட்டிங்ஸை சொன்னாங்க. இப்போ ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட்னு சொல்லி என்னென்னு சொன்னால் ஒன்று வந்து வர்ற ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணணும் இல்லை.
ஆ.
அப்போ இது ஒரு சில பேருக்கு ஒரு இது இருக்குது, எனக்கு 4000 ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, உமக்கு எத்தனை இருக்குது, 3000 ஃப்ரெண்ட்ஸ் இருக்குன்னு. அப்போ நம்பருக்காக வச்சிருக்கிற இல்லை, ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ. இல்ல, இடைக்கிட அந்த என்ன சொல்றது, அந்த ஃப்ராட் மோசடி வேலை செய்கிற, பண மோசடி வேலை செய்கிற ஆட்களும் அவனோட ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் அக்செப்ட் பண்ணதுக்கு பிறகு திருப்பி அது என்ன செய்யணும்னா வேறு மாதிரி டைரக்ட் பண்ணி கொண்டு போயிடும்.
அப்படி இருக்கும்.
அதாவது தேவையில்லாத ஆட்களை ஃப்ரெண்டை ரிக்வெஸ்ட் எடுக்கொள்ள வேண்டாம்.
ஓ! ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் பண்ணக்கூடாது. அப்ப நீங்க என்ன அப்ப அதில வந்து நீங்க கட்டாயம் பார்க்க வேண்டிய வந்து ஃபோட்டோ இருக்கணும்.
ம்.
அந்த அவையின் ப்ரொஃபைல்ல.
ம். ம்.
அப்படி இல்லைன்னா அவையின் ப்ரொஃபைலுக்குள்ள கிளிக் பண்ணி போய் பார்க்க அவையின் வேலை தளம், வேலை செய்றது, படிச்ச இடங்கள் இருக்கும்.
ம்.
அப்ப ஓரளவு நம்பக்கூடிய மாரி இருக்கும். நீங்க நம்பிக்கை இல்லைன்னு சொன்னா அவையில தொடர்பு கொண்டு மெசேஞ்சர்ல மெசேஜ் பண்ணி அவருடைய உறுதிப்படுத்தி நீங்க ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் செய்றது வந்து நல்லம்.
ம். ம். ம்.
அப்படி இல்லைன்னு சொன்னா அவர்கள் வந்து யாருன்னு தெரியாத ஒரு ஆள் வந்து எங்களோட ஃப்ரெண்டா இருந்து கொண்டிருப்பினம். எங்களுக்கு அதுக்கப்புறம் நாங்க அவைய ஃபாலோ பண்ண மாட்டோம்.
ம்.
அது நாங்கள் எங்கள் சம்பந்தமான சகல போஸ்ட்டுகளும் வந்து அவர்கள் வந்து அதை வேற இதுக்கு பாவிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கு.
ம். ம். ம்.
இன்னொரு செட்டிங் அதில் இருக்குது, இந்த ப்ரொஃபைல் இன்ஃபர்மேஷன் விசிபிலிட்டின்னு சொல்றது. அதாவது வந்து உங்களுடைய ப்ரொஃபைல் யார் யாருக்கு தெரியணும். உதாரணம் ஃபோட்டோ, பர்சனல் தகவல்.
எங்களோட பர்சனல் தகவல்கள் என்ன?
இப்போ உங்களோட ஃப்ரெண்ட் இல்லாத ஒரு ஆளுமே உங்களோட ஃபோட்டோவையும் உங்களுடைய தகவலையும் பார்க்கணுமெண்டு இல்லை உண்மையா.
ம். Date of birth.
Date of birth அதில் இருக்குது.
ம்.
மற்றது அதில் பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர். அப்போ இப்போ நீங்கள் ஃப்ரெண்ட் ஆன பிறகுமே உங்களோட ஃப்ரெண்டுக்கு எல்லாருக்குமே உங்களோட ஃபோன் நம்பர் தெரியணும் மட்டும் இல்லை.
ம். இல்லை, அதை கூட நிப்பாட்டலாம்.
அப்போ அதை நீ பாடலாம். அதில் போய் இப்போ இமெயில், ஃபோன் நம்பர், மற்றது வந்து சில பர்சனல் டீட்டெயில்ஸ். இப்போ சில பேர் மேரீடோ மேரீட் இல்லையோ, அல்லது நீங்கள் வேலை செய்கிற இடம், அப்போ அது சம்மந்தமான உங்களோட கல்வி தகமை கூட எல்லாருக்கும் தெரியணும் மட்டும் இல்லை.
ம். ம். ம்.
அதை நீங்கள் அதில் செட்டிங்கில் போய் நீங்கள் அதை நிப்பாட்டி விடலாம்.
இல்லை, நிப்பாட்டி வைக்கலாம். ம்.
அப்போ அதுகளை வந்து நீங்கள் கட்டாயம் பொறுமையாக இருந்து ஒருக்கா செய்யணும். ரெண்டாவதாக வந்து சொல்கிறாங்க செக்யூரிட்டி செட்டிங்ஸ். இப்போ செக்யூரிட்டி செட்டிங் முக்கியமானது.
மிக முக்கியமானது.
அப்போ செக்யூரிட்டி செட்டிங்ஸில் வந்து இப்போ நான் நினைக்கிறேன் ஃபேஸ்புக் அதை கட்டாயமாக்கி வச்சிருக்கேன் நினைக்கிறேன்.
ம்.
இந்த 2FAன்னு சொல்கிறது, 2 ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன்.
ம்.
அதாவது வந்து நீங்கள் ஒருக்கா புதுசாக லாகின் ஆகல உங்களுக்கு எஸ்எம்எஸ் ஒரு கோட் வந்து அந்த கோடும் போகும், இமெயிலுக்கோ இதெல்லாம்.
இல்லாட்டி இமெயிலுக்காச்சும் வரும். ம்.
அப்போ நீங்கள் பாஸ்வேர்டு அடித்தாலுமே உங்களோட எஸ்எம்எஸ்க்கோ அல்லது இமெயிலுக்கோ வந்து ரெண்டாவதாக வந்து அதை உறுதிப்படுத்தணும் நீங்கள் தானது.
அது டவுட் ஒன்று வரக்குள்ளே பிடிச்சி அனுப்பும்.
ஓ, அப்போ அது வந்து கட்டாயம் அது செய்யப்படும். அப்போ அது நீங்கள் இருக்கா, அது வந்து செக்யூரிட்டி அண்ட் லாகினுக்குள்ள போய் 2 ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் ஓகே பண்ணி பண்ணிக்கான்னு சரி பார்க்கணும்.
ம். இருக்கான்னு செக் பண்ணிக்கொள்ளணும். ம்.
மற்ற வந்து இந்த ஆக்டிவ் செஷன்ஸை வந்து மானிட்டர் பண்ணணும். இப்போ இதை அதாவது வந்து இப்போ என்னென்னு சொன்னால், இப்போ நீங்கள் இப்போ உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு எடுத்து வேற ஒரு ஆள் வேற ஒரு நாட்டிலேருந்து லாகின் ஆனால் கூட உங்களுக்கு வந்து அது ஒரு மெசேஜ் மாதிரி ஒன்று வரும், இந்த இடத்துல இருந்து இத்தனை மணிக்கு இந்த டிவைஸ்ல இருந்து லாகின் ஆகுதுன்னு சொல்லி அது நீங்கள் தானான்றத உறுதிப்படுத்தணும்.
ம். ஓ. ஓ.
அதில் கீழே மெயிலில் வரும், இது இல்லைன்னா உடனடியாக ரிப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி.
ம். ரிப்போர்ட் பண்ணுங்களோ.
அப்போ அதை பேருந்து பேசாமல் நாங்கள் விட்டுட்டு இருந்த வேற ஒரு ஆள் எங்களுக்கு லாகின் ஆகிறதுக்கு இருக்கும்.
எங்கட ஓகே.
மற்ற வந்து அலர்ட் என்று சொல்கிறோம். அலர்ட் வந்து உண்மையாக எல்லா அலர்ட்டையுமே நாங்கள் ஓன் பண்ணி வைக்கிறது நல்லா.
ம்.
ஆனால் வேணுமென்னா அந்த சவுண்டை குறைச்சிடலாம், இல்லை அந்த சவுண்டு நிப்பாட்டி விடலாம்.
அதான் அதான்
இல்லாட்டி ஃபோனில் இருந்து ரெண்டு டிங்கன்னு அடிச்சு கொண்டு இருக்கோம்.
அந்த அலர்ட் இன்ஃபர்மேஷன் வந்து நாங்கள் கொஞ்சம் பார்க்கலாம் ஏதாச்சும் வந்திருக்காண்டு.
ஓ, பார்க்கலாம். அப்போ அதை அலர்ட்டில் என்ன வருமென்னா, நீங்கள் உங்களுடைய யார் லைக் பண்ணியிருக்கணும், உங்களுடைய யார் ஷேர் பண்ணியிருக்கணும், உங்களுக்கு யார் மெசேஜ் பண்ணியிருக்கணும், உங்களோட ப்ரொஃபைல் யாருன்னு ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் யார் செய்யணும், அப்படி எல்லாம் வரும்.
ம்.
உங்களை யார் டேக் பண்ணியிருக்கணும் எல்லாம் அது வரும்.
சில டீட்டெயில்ஸ் அதில் வரும்.
நாங்கள் டேக்கை பற்றி சொல்கிறோம்.
ம்.
மூன்றாவது ஒரு செட்டிங் சொல்கிறாங்க வந்து ப்ரொஃபைல் அண்ட் டேக்கிங் செட்டிங்ஸ்.
ம்.
இதுவும் மிக முக்கியமானது. இப்போ இது என்னென்ன டேக்கிங்னு சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ நான் என் ஃபேஸ்புக்கில் ஒரு கூடாத விஷயத்தை எழுதி போட்டு உங்களை என்ன செய்து விட்றோன்னு அதுக்கு டேக் பண்ணி சேர்த்து விட்றது.
ம். சேர்த்து விடுறது. ஓ, இல்லை, அண்மை காலத்தில் அந்த ஒரு என்ன சொல்றது, தடுக்கப்பட்ட ஒரு இயக்கம் ஒன்றை டெக் பண்ணினான்னு சொல்லி போட்டு சில கைது செய்யப்பட்ட நிலைமைகளும் இருந்திருக்குது.
டேக் என்ன சேர்த்து கொண்டு வந்தது. அப்படி படிச்ச கைது செய்ய இருக்குது.
ம்.
அப்போ டெக் செட்டிங்ஸில் வந்து நீங்கள் ரிவ்யூ பண்ணி நீங்கள் ஓகேண்டா மட்டும்தான் உங்களோட ஃபேஸ்புக் வேர்ல்டில் அது வரணும்ன்ற மாதிரி செட்டிங்கை செய்திருக்கணும்.
ம்.
அல்லாட்டி உங்களை சும்மா சும்மா சும்மா, அது இந்த காலங்களில் சும்மா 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 உங்களை சேர்த்து விடுவீங்க.
ஓ ஓ.
ஸோ தானே அவை சொல்கிற எல்லா விஷயம் வந்து உங்களோட வேர்ல்டில் வந்தோன்னு இருக்கும்.
ம்.
அப்போ சொல்கிற மாதிரி அது வந்து இருக்கும்.
நாங்களும் அந்த தகவலை சொல்ற மாதிரி தான் அடுத்த கருதுவாங்க.
அப்போ அதை வந்து நீங்கள் யூசர் செட்டிங்ஸில் போய் ப்ரொஃபைல் அண்ட் டேக்கிங்கில் போய் ஃப்ரெண்ட்ஸாக அல்லது நான் மட்டுமா, அதை விட நல்ல வந்து கட்டாயம் பெர்மிஷன் டேக் ரிவ்யூ வந்து கட்டாயம் இருக்கும்.
ம். ம். ம்.
நான் பார்த்த பிறகு சொல்லி செட்டிங்கை அதில் கிளிக் பண்ணி விட்டால் சரி.
ம். சிம்பிள் அது. ம்.
அடுத்த வந்து நோட்டிஃபிகேஷன். அது முதல்ல நோட்டிஃபிகேஷனை பற்றி காய்ச்சினாங்க. அப்போ நோட்டிஃபிகேஷனை வந்து 7 மணி மட்டும் உங்களுக்கு தேவையான எல்லா நோட்டிஃபிகேஷனும் ஆன் பண்ணி வைக்கலாம்.
ம். ஆன் பண்ணி வைக்கலாம். ம்.
சிலதுகள் வேணுமெண்டா தேவையில்லாததில் நீங்கள் வேணும் நிப்பாட்டி விடலாம். சவுண்டை வேணும்னு சொன்னால் நீங்கள் குறைச்சி வைக்கலாம்.
குறைச்சி வைக்கலாம், நிப்பாட்டி வைக்கலாம். ம்.
அடுத்து வந்து பப்ளிக் போஸ்ட் செட்டிங்ஸ், அதாவது வந்து இது முக்கியம்.
ஒரு போஸ்ட்.
இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு போஸ்ட் போடுறீங்க, சும்மா உங்களோட பாடசாலையில் நடந்த ஒரு விஷயத்தையோ உங்களோட அலுவலகத்தில் நடந்த ஒரு விஷயத்தை போடுறீங்க.
ம்.
அதில் வந்து போஸ்ட் போடக்க அது கேட்கும், இது பப்ளிக்காக அல்லது அல்லது ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயான்னு ஓ மீ ஒன்.
ஃப்ரெண்ட்ஸ் ஒன்லி இல்லாட்டி மீ ஒன்லியா? ம்.
அப்போ நீங்கள் பப்ளிக்காண்டு போட்டிங்கன்னு சொன்னால் கொமெண்ட்ஸில் வந்து அங்கே பப்ளிக் கமெண்ட் பண்ணலாமான்னு சொல்லி அதை பார்க்கணும். இப்போ கட்டாயம் வந்து நீங்கள் செய்யணும் என்னென்னு சொன்னால், இப்போ ஃபேஸ்புக்கில் அரைவாசிக்கு அரைவாசி ஃபேக் ஐடி இருக்குது.
ம். ம்.
ஒவ்வொரு பேரில் ஒவ்வொரு படங்களில் சும்மா இருப்பேன்.
ம்.
அப்போ அவையில் என்ன செய்வேன்னா உங்களுக்கு துணிஞ்சு பிழையான கொமெண்ட்ஸை வந்து சொல்லி கொண்டு போயிடும்.
இது பிழையான கொமெண்ட்ல போகிறோம்.
அப்போ அதை நீங்கள் பப்ளிக்லேருந்து வர கொமெண்ட்ஸ் வந்து எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், யாருன்னு தெரியாது, வர உளைச்சலையும் ஏற்படுத்தும்.
ம். மன உளைச்சலையும் ஏற்படுத்தும்.
அப்போ யாருன்னு தெரியாத ஒரு இது ஒன்று இருக்கும்.
ம்.
அப்போ அதை நீங்கள் வந்து உள்ளுக்கு போயிட்டு சூஸ் ஃப்ரெண்ட்ஸோ கஸ்டமைஸ்ட் ஆடியன்ஸ்ன்னு சொல்லி நீங்களே அதை தெரிவு செய்து விடலாம்.
செட் பண்ணி கொள்ளலாம்.
ஈவன் ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே வந்து தெரிவு செய்யலாம், எது எது வெளியில் வருமான்னு சொல்லி.
ம்.
மாதிரி இந்த apps and website permission சொல்கிறாங்க. நீங்கள் ஃபேஸ்புக் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம், அதில் சைட்டில் நீங்கள் சில ஆப்ஸை அதோட கனெக்ட் பண்ணி விடலாம், சில வெப்சைட் அதில் கனெக்ட் பண்ணி விடலாம்.
ம்.
உங்களோட ஓன் நிறுவனத்தின் வெப்சைட்டாக இருக்கலாம், இல்லை நீங்கள் விரும்புகிற.
ம்.
அப்போ நிறைய வெப்சைட் நிறைய ஆப்ஸுக்கு போக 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 நீங்கள் தேவையில்லாமல் உங்களோட ப்ரைவசியை வந்து லூஸ் பண்ணுறீங்க, குறைச்சி கொண்டு போகிறீங்க.
குறைச்சி கொண்டு போகுது.
அப்போ தேவையில்லாமல் அதுகள் வந்து எங்களை கண்காணிக்கிற மாதிரியான செட்டப்பில் எந்த விடலாம்.
ம்.
அது அங்கே ஆப் அண்ட் இதுக்குள்ள செட்டிங்ஸுக்கு போயிட்டு ஆப்ஸ் அண்ட் வெப்சைட்ஸுக்குள்ளே போய் நீங்கள் அதுக்குள்ளே வந்து அதை செட் பண்ணலாம். அடுத்து வந்து ஆப்ஸ் ப்ரிஃபரன்ஸ்ன்னு சொல்கிறது, அதுவும் ஒரு முக்கியமான விஷயம். ஒரு நியூசன்ஸாக இருக்கும். இப்போ எங்களுக்கு இப்போ ஃபேஸ்புக்கை பாவிக்க ரெண்டு பார்த்தோன்னு ரெண்டு பேர்ட்ட போஸ்ட் வரும், அதுக்கப்புறம் அட் ஒன்று வரும், சம்மந்தம் இல்லாமல்.
ஓ ஓ ஓ.
அட்டுன்னா விளம்பரம். அப்போ அது எங்களுக்கு பெரும்பாலும் எங்களுக்கு பிடிக்காத தேவையில்லாத விளம்பரமாக இருக்கும். பட் அது வந்து இதில் அந்த இப்போ வயது குறைந்தவர்கள் மாணவர்களில் வந்து அது பிள்ளையா வழி நடத்துகிற சில அட்டுகள் அந்த ரீல்ஸுக்குள்ளால் அது வர்றது எல்லாம் இருக்கு.
ம். ம்.
அப்போ நீங்கள் அதை அட் செட்டிங்ஸில் போய் அட்ஸ் ப்ரிஃபரன்ஸில் போய் adjust ad topics and இன்ட்ரெஸ்ட்டை செட் நீங்கள் செட் பண்ணி விடலாம்.
செட் பண்ணி விடலாம்.
அப்போ இதில் என்ன பிரச்சனை, இப்போ அந்த ஏஐ இதுகள் நடைமுறைப்படுத்த வந்த பிறகு இப்போ
நாங்கள் ம் வேறு
நாங்கள் போய் உதாரணத்துக்கு நாங்கள் கூகுளில் போய் ஒரு ஸ்க்ரூ டிரைவரை தேடி இருந்தோம்னு சொன்னால், இப்போ நாங்கள் வந்துட்டு ஒரு மணி நேரத்துலேயே ஃபேஸ்புக்கை ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு ஸ்க்ரூ டிரைவர் இன்ன இடத்துல விற்க இருக்குன்னு சொல்லி வரும்.
அதான் வரும். ம்.
அப்போ அப்படி வரும். அப்போ எல்லாமே ஏஐயால் இன்டர் கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கு.
இன்டர் கனெக்ட் பண்ணப்பட்டிருக்கு.
அப்போ அது வந்து எங்களுக்கு ஒரு நியூ சென்ஸ் சொல்கிறது, அது காரியம்
ம். உண்மையிலே சில விடயங்கள்ல அது நல்லமும் தான். சில விஷயங்களை தேடுது எங்களுக்கு ஈஸியாக வந்து கிடைச்சிரும்.
தேட ஈஸியாக இருக்கும். ஆனால் அந்த எங்களுக்கு தேவையில்லாத ஆட்டுகள் வந்து எங்களுக்கு வந்து கொண்டு இருக்கும்.
அதனால் அது தேவையில்லாத இதில் கொண்டு கொண்டு வந்து சேர்த்து விடும். ம்.
பட் இதில் எட்டாவது இன்னொரு விஷயத்தை சொல்கிறாங்க வந்து இந்த லாங்குவேஜ் அண்ட் ரீஜன் வந்து இப்போ நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்க, எந்த மொழி உங்களுக்கு தேவைன்னு சொல்லி செட் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் அது துவக்கத்திலே செட் பண்ணணும்.
ம். ம்.
செட் பண்ணி செட்டிங்ஸுக்கு போய் லாங்குவேஜ் அண்ட் ரீஜனை செட் பண்ணினா என்ன நன்மைன்னு சொன்னால்
இதுக்கு கொண்டு போய் விடாது.
தேவையில்லாத கண்டென்ட் வந்து உங்களுக்கு முன்னுக்கு வராது. இப்போ நீங்கள் சும்மா இப்போ நீங்கள் இருக்கிறது இலங்கைன்னு செட் பண்ணினா ரஷ்யாவில் இருக்கிற விஷயங்கள் முழுக்க உங்களுக்கு வந்தோன்னு இருக்காது.
ம். அது பிரயோசனம் இல்லை தானே வந்தோம்.
ஓ, நீங்கள் ரஷ்யான்னு செட் பண்ணால் ரஷ்யான விஷயம் முழுக்க உங்களுக்கு வரும்.
ம். ம். ம்.
அப்ப அது வந்து எங்களுக்கு தேவையில்லாத விஷயத்தை தவிர்க்கிறதுக்கு இருக்கும். மற்றது ஒன்பதாவது சொல்கிறாங்க உண்டு அக்கௌண்ட் ஓனர்ஷிப் அண்ட் கண்ட்ரோல். அதாவது சொல்கிறாங்க என்னென்னு சொன்னால் இப்போ உங்களை ஹேக் பண்ணினாலோ இல்லை உங்களோட அக்கௌண்ட்டில் ஒரு பிரச்சனை வந்தாலோ இன்னொரு ஆளை இன்னொரு ஃப்ரெண்டை வந்து நீங்கள் அங்கே கொடுத்து வைக்கலாம்.
ம்.
அதுக்கு அவர் லாகின் பண்ணலாமான்னு இல்லை, நீங்கள் ஒரு இன்னும் எமர்ஜென்சியில் வந்து நீங்கள் அவர்கிட்டக்குள்ளால போய் அவர்கிட்ட ஹெல்ப் எடுத்து நீங்கள் அந்த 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 இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு இப்போ உதாரணத்துக்கு ஃபேஸ்புக்கு இன்ஃபார்ம் பண்ணுறது ஒரு பெரிய ஒரு இஷ்யூ.
நாங்க அதுக்குள்ள போலாம். ஓ இருக்கா.
நீங்கள் இது முறைப்பான நீங்கள் ஃபேஸ்புக் அறிவிக்க இயலாது, அறிவிக்கிறது கஷ்டம், நேராக மெசேஜ் அனுப்ப இயலாது.
ஓ. ம். ம்.
அப்போ இப்படி ஒன்று இருந்தால் நீங்கள் அவருக்குள்ளால அதை செய்யலாம்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
அடுத்து வந்து பத்தாவது வந்து சில பொதுவான டிப்ஸ்ன்னு சொல்கிறாங்க. டிப்ஸ்ன்னு சொன்னால் உங்களுக்கு சில பொதுவான அறிவு காமனாக செய்ய வேண்டியது.
சில விஷயம் கொமனா தெரிஞ்சு வச்சுக்கொள்ள வேண்டியது.
ஒன்று வந்து ஸ்ட்ராங் அண்ட் யூனிக் பாஸ்வேர்டை பாவிக்கட்டாம். நல்ல ஸ்ட்ராங்கான இப்போ யூஸ் கேபிட்டல் ஸ்மால் அந்த கொமா நம்பர் அப்படி வர மாதிரி அது அதே கேட்கும்.
ம். கேபிட்டல் எழுத்து, ஸ்மால் லெட்டர்ஸ், கொமா மாதிரியான விடயங்கள், நம்பர்ஸ்.
அப்படி வேறு வந்து இந்த உங்களோட ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டுன்ற நேமை ஒத்தே பாஸ்வேர்டு இருக்கக்கூடாது, இருந்தால் அதை ஹேக் பண்ணுறதுக்கு ஈஸியானு சொல்லி மாதிரி அடிக்கடி பாஸ்வேர்டை அடிக்கடின்னு சொல்லி குறிப்பிட்ட காலத்துக்கு ஒருக்கா மாற்ற சொல்லி நம்ம சேஞ்ச் பண்ண.
ஆ. அடிக்கிறதுல ஈஸியா இருக்கும். சேஞ்ச் பண்ணிக்கொள்றது நல்லன்னு சொல்லுது.
ஓ, மற்றது வந்து அடிக்கடி இந்த ப்ரைவசி செட்டிங், நான் இவன் சொன்ன ப்ரைவசி செட்டிங்ஸை போய் பார்க்க சொல்லி என்னென்னு சொன்னால் எங்களுக்கு தெரியாது ஃபேஸ்புக் வந்து தன்னோட பாலிசிஸை சேஞ்ச் பண்ணி நாங்களும் அக்செப்டோடும் கொடுத்துருப்போம்.
ம். ம். ம்.
அதுக்கு இந்த வளமையாக நீங்கள் அக்செப்ட்னா அப்படி அந்த ஒவ்வொரு பட்டியை கிளிக் பண்ணிட்டு போயிட்டு இருப்போம்.
ம்.
அப்போ ஃபேஸ்புக் பாலிசி மாற்றிக்க எங்களோட இதுகள் சில நேரத்தில் மாறி இருக்கும். அப்போ அதை போய் நாங்கள் ஒருக்கா இடக்கிட்ட செக் பண்ணணும். மற்றது வந்து இந்த என்ன சொல்கிறது ஓவர் ஷேரிங் சென்சிட்டிவ் இன்ஃபர்மேஷன். அதாவது சென்சிட்டிவ் இன்ஃபர்மேஷன் சொன்னால் எங்களை பற்றினது, எங்களோட குடும்பங்களை பற்றினது எல்லாத்தையுமே ஃபேஸ்புக்கில் போடணும்னு சொல்லி ஆசைப்படக்கூடாது.
இப்ப அது ஒரு ட்ரெண்ட் என்ன இப்ப எல்லாம் போடுறது. இப்ப சில வேலையால சில Facebookல போடுறதுக்காக வேண்டி.
ஓ, அது சரி. மற்றது வந்து இப்போ நான் எங்கே போகிறேன், இப்போ எங்கே இருக்கிறேன், இப்போ நான் குளிச்சோண்டு இருக்கிறேன், இப்போ சாப்பிட்டோண்டு இருக்கிறேன், இந்த ஓ இது ஆனால் இதில் போன கணக்கு இதுகளும் வந்திருக்கு.
ஆ. இத வந்து திரைப்படம் ஒன்றும் இருக்குது. அ.
உண்மையிலேயே சில க்ரைம் நடந்திருக்கு, களவுகள் நடந்து டார்கெட் பண்ணி.
இத டார்கெட் பண்ணி. அவர் வீட்ல இல்ல. அப்ப டார்கெட் பண்றது வீட்ட.
ஓஹோ, அப்படி அப்போ அப்படியான விஷயத்தை, அதாவது சென்சிட்டிவான இன்ஃபர்மேஷன், அது மாதிரி உங்களுடைய பர்சனல் விஷயங்கள் எல்லாத்தையும் அதில் வந்து ஷேர் பண்ண தேவையில்லைன்னு சொல்லினா.
ஓகே. ஆ. ம்.
மற்றது வந்து இதையும் குறிப்பாக சொல்லினா ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் அக்செப்ட் பண்ண முதல் வடிவாக பொறுமையாக வேற அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் அக்செப்ட் பண்ண சொல்லி என்ன அந்த உங்களுடைய
ம். உண்மையிலேயே தெரிஞ்சாக்களோட மட்டும் பழகுனா ஃபேஸ்புக் தேவையும் இல்ல தானே.
தேவையில்லை.
ஒரு ஆளோட நாங்க எடுக்கணும்னா அவரை முதல் பார்த்து ஒரு ஸ்டடி பண்ணி போட்டு, நீங்க அக்செப்ட் பண்றதுல பிழை இல்ல.
அப்போ அது பழமொழி பிரச்சனை.
பிழையான ஆள அக்செப்ட் பண்ணி கொண்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இருக்குது. ம்.
பழமொழின்னு சொல்கிறது தானே, நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் காணும்னு சொல்லி.
<laughs>
அப்போ அதை வந்து பார்க்க சொல்லி, மற்ற அந்த ஃபேக் ஐடியை பற்றியும் அவேராக இருக்க சொல்லி, மற்ற வந்து இதில் வந்து இன்னொன்றையும் முக்கியமாக சொல்லி நம்ம வந்து அதை வந்து நீங்கள் துணிஞ்சு செய்யலாம். அதாவது வந்து அன்ஃப்ரெண்ட் பண்ணுறதுக்கோ பிளாக் பண்ணுறதுக்கோ வந்து தயங்க தேவையில்லை, பயப்பட தேவையில்லை.
பயப்பட தேவையில்லை.
ஏன்னு சொன்னால் அந்த அன்ஃப்ரெண்ட் பண்ணுறதும் புக் பண்ணுறதும் பிளாக் பண்ணுறதும் அவைக்கு தெரியாதான் உண்மையாக.
தேவை. ம்.
இப்போ நாங்கள் அப்படி தான் யோசிப்போம்.
ஓ.
இப்போ நீங்கள் எனக்கு தொடர்ந்து கரைச்சல் தரீங்கன்னா நான் உங்களை அன்ஃப்ரெண்ட் பண்ண யோசிப்பேன். என்னென்னு சொன்னால் நான் அன்ஃப்ரெண்ட் பண்ணுறது உங்களுக்கு தெரிய வருமான்னு சொல்லி.
ம்.
உண்மையாக தெரிய வராது.
அப்படி வராது.
நானுடைய உங்களுக்கு தொடர்ந்து மெசேஜ் பண்ணினோம், தொடர்ந்து சில தொல்லைகள் தெரியும், தொடர்ந்து அவையால் உங்களுக்கு அவையால் பிளாக் பண்ணிடலாம்.
பிளாக் பண்ணி மேலும்.
அதை அவன் அவைய பிளாக் பண்ணால் உங்களை கம்யூனிகேட் பண்ணிடலாம்.
ம். ம்.
அல்லது நீங்கள் அப்படியே அன்ஃப்ரெண்ட் பண்ணி போட்டு பிளாக்கேயும் அதை கொடுத்து விட்டீங்கன்னா வேறு ஒரு நாளுமே இதண்டெல்லாம் வரும்.
ம். ம்.
அப்போ இப்படியான செட்டிங்ஸ் எல்லாத்தையும் வந்து இருக்கைக்குள்ளே பாதுகாப்பான முறையில் வந்து ஃபேஸ்புக்கை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம் என்று தெரிவிச்சுக்கோங்க.
Facebookகை பயன்படுத்தலாம். ம். 18 வயசுக்கு குறைஞ்சாக்கள் பயன்படுத்த இயலாது.
பயன்படுத்த இயலாது என்று தெரிவித்துக் கொள்கிறோம். அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.